வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. எனக்கு ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் எனக்கு சரியாக தெரியல. செகண்ட் ட்ரையல் நம்பர் 0072, இது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா இதை வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 18/8/2025. இன்றைக்கி result 219 851. 851க்கு இன்றைக்கி ஒரு மாபெரும் வெற்றி நம்ம சூப்பராக கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நம்ம 8ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் 5ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அதுவும் போர்டு மரமே தில்லுக்கு துட்டா நமக்கு பி போர்ட்லேயும் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். My target எடுத்தாலும் சரி, ஏபிபிசி ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் சரி, 85 அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணியிருப்பீங்க. வாழ்த்துக்கள் நண்பர்களே. பெண்டிங் டார்கெட்டில் இன்றைக்கி 3 நம்பருமே அப்படியே நம்ம கொடுத்துட்டோம். அதாவது 851 3 டிஜிட் அப்படியே நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏ போர்டில் 8ஆம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணோம், சூப்பராக ஹிட் பண்ணிட்டோம். பி போர்டில் 5ஆம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணோம், அதுவும் நம்ம சூப்பராக ஹிட் பண்ணிட்டோம். சி போர்டில் 1ஆம் நம்பர் டார்கெட் பண்ணோம், அதையும் நம்ம சூப்பராக ஹிட் பண்ணிட்டோம். ஸோ நீங்கள் பெண்டிங் நம்பர் பார்த்துன்னா தெரிஞ்சிருக்கும், 3 நம்பருமே அற்புதமான வெற்றி. இதில் பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டில் ஜஸ்ட் மிஸ்ஸில் எனக்கு 3 டிஜிட் போயிடுச்சு. ஸோ நமக்கு எப்பயுமே ஒரு நம்பரில் தான் போகும். அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏபி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். ஆனால் சி போர்டில் சொதப்பிட்டோம். 851 result நான் 853 அப்படின்னு கொடுத்துட்டேன். சி போர்டில் 3ஆம் நம்பர் வச்சுட்டேன். இது மட்டும்தான் மிஸ்டேக்கு. மற்றபடி ஏபி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணியாச்சு. இந்த 1ஆம் நம்பர் மட்டும் வச்சுருந்தோம் அப்படின்னா 3 டிஜிட் எல்லாருமே வாங்கியிருப்பீங்க. ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி வின்னிங் மிஸ் ஆயிடுச்சு. அது மட்டும்தான் ஒரு வருத்தம். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் work கு ஒரு நல்ல வெற்றி கிடைச்சிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட் கொடுத்துருந்தோம். அதில் 3 போர்டுமே நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துட்டோம். பாருங்கள், 851 ரிசல்ட்டுக்கு ஏ போர்டில் 8ஆம் நம்பர் டார்கெட் பண்ணோம், அது நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். பி போர்டில் 5ஆம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம், அதுவும் நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். சி போர்டில் 1ஆம் நம்பர் டார்கெட் பண்ணோம், அதுவுமே நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். 8 5 1, அதான் 851 ஃபுல் வின்னிங் நம்பரும் இது கூட தான் இருக்குது. ஓகேங்களா? நம்ம 3மே இன்றைக்கி பெண்டிங் நம்பர்லேயே அப்படியே மார்க் பண்ணி கொடுத்தாச்சு. ஒருவேளை இதை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ஒரு செட் அழகாக நம்ம பாஸ் பண்ணியிருக்கிறோம். 851 நீங்கள் result பார்த்துருப்பீங்க. இதில் 85 அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக ஒரு செட் நம்ம பாஸ் பண்ணிட்டோம். ஒருவேளை my target நீங்கள் இதை தான் எடுத்திருந்தேன் அப்படின்னா இதுலேயும் 85 அப்படிங்கிற ஒரு ஏபி நம்ம அழகாக கொடுத்துருக்குறோம். ரெண்டில் எது எடுத்திருந்தாலுமே ஒரு வெற்றி உங்களுக்கு அழகாக கிடைச்சிருக்கும். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, formula all board கொடுத்துருந்தோம். இதில் 8 அதுக்கு பவர் 3 கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8ஆம் நம்பர் நமக்கு அற்புதமாக ஹிட் நம்ம கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 8 3 நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. 851 ரிசல்ட்டுக்கு நமக்கு 8ஆம் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஏ போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது.
ஆல் போர்டில் 8ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். செமையாக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நம்ம கொடுத்த நம்பர் சைபர் கொடுத்துருந்தோம், ஒரு 5ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து பவரில் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நம்ம சொல்லியிருந்தோம். 851 result. இதில் வந்து பி போர்ட்லேயே நம்ம 5ஆம் நம்பர் நமக்கு தில்லுக்கு துட்டா போர்டு மாறாமல் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குறோம். பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து நீங்கள் 5ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே, சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ result 851. ஓகேங்களா, நம்ம கொடுத்தது 853 பாருங்கள், ஜஸ்ட் மிஸ்ஸு. ஏபி வந்து நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். அந்த 85ங்கிற ஏபி நம்ம பாஸ் பண்ணிட்டோம். அந்த 3ஆம் நம்பர் பாருங்கள், சி போர்டில் 3ஆம் நம்பர் வச்சுட்டேன், வந்தது வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர். இதில் தான் மிஸ் ஆயிடுச்சு, சி போர்டு மட்டும்தான் மிஸ்ஸிங். ஸோ அதனால தான் இன்றைக்கி 3 டிஜிட் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. அதை கை கட்டி வாய் கட்டாமல் போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட நம்ம வெற்றியோட விளிம்பு வரையும் வந்துட்டோம், அந்த ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைச்சிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் நண்பர்களே, சூப்பர் என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 19/8/2025 Sri Sakthi 481 ட்ராகனோட கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது கூடவே ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை வந்து அமர்த்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் 1 வந்து 14 நாள், 5 வந்து 15 நாள், 7 வந்து 12 நாள் ஆகுது. ஏ போர்டில் 1 அல்லது 5ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 3 வந்து 27 நாள், 7 வந்து 14 நாள், 1 வந்து 16 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 1ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 9 வந்து 24 நாள், 6 வந்து 17 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 6ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிற செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 81, 86, 83, 18, 38, 36, 31, 13, 68, 63, 61, 16, 85, 58 அப்படின்னு பார்த்துருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். ஸோ உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். ஸோ my டார்கெட்டை பொறுத்தவரை 81, 18, 86, 68, 31, 13, 36, 63ன்னு கொடுத்துருக்குறோம். இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துக்கூடிய எண்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா all board பொறுத்த வரையும் ஒரு 3ஆம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, திரும்ப 8ஆம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 8 திரும்ப வந்து ரிட்டன் அடித்தா 8 அப்படின்னா பவர் 3 வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அடித்த நம்பரே திரும்ப வர மாதிரி தான் எனக்கு தோணுது. ஆல் போர்டை பொறுத்த வரையும் இந்த 8 3 தான் நமக்கு அதிகப்படியான கணக்கில் கிடைக்குது. ஸோ ஆல் போர்டில் 8 3 நான் கொடுத்துருக்கிறேன். இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் ஆல் போர்டில் 8 இருக்குதா 3 இருக்குதா சொல்லி பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அது guessing மட்டும் தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing இது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி என்ன நம்பர் கிடைக்குதுன்னு நம்ம பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிடைச்சிருக்கு, அதுக்கு பவர் வந்து பார்த்தீங்கன்னா 6 கிடைச்சிருக்கு. ஏன்னா சி போர்டில் 1 அடிச்சிருக்காங்க, அதுக்கு பவர் 6 அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி பொறுத்தவரைக்கும் பவர் கேம் தான் நினைக்கிறேன். ஸோ வந்து பவர் தான் அடிப்பாங்கன்னு தோணுது. ஸோ நமக்கு பிசியில் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் பிசி பெஸ்ட்டு போல் 6 1 கொடுத்துக்கிறேன். உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டை பொறுத்தவரையும் 681, 186, 183, 618, 138, 836, 831, 813, 168, 863, 861, 816, 185, 158 அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். அதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். ஸோ அதனால் உங்கள் guessing மேட்ச் ஆகுதாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no fail friends. என்னோடய ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி, நன்றி, நன்றி. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.